உலகில் எங்கும் காணாத அதிசய கோயிலொன்று உண்டு எனில் அது கடலூர் அருகே திருத்திணை நகரில் உள்ள சிவக்கொழுந்தீஸ்வரர் ஆலயமே என்று கூறலாம். ஆம், கடந்த மூன்று யுகங்களில் நான்கு கோபுரங்கள் மூன்று பெரும் பிரகாரங்களை கொண்டு சுமார் பனிரெண்டே கால் மைல் சுற்றளவு கொண்ட மிக பிரம்மாண்டமான கோவிலாக இருந்துள்ளது. இந்த திருத்தலம் கிருதயுகம் மற்றும் திரேதாயுகத்தில் ஓம்காரபுரம் என்றும், துவாபர யுகத்தில் தேசப்பிரதம் என்றும், கலியுகத்தின் தொடக்கத்தில் ஞானப்பிரதம் என்றும் அழைக்கப்பட்டு தற்போது திருத்திணை நகர் என்று போற்றப்படுகிறது. வழக்கில் இவ்வூர் தீர்த்தனகிரி என்று வழங்கப்படுகிறது. சிவரகசியம் என்னும் நூலில் இந்த ஸ்தலத்தின் மகிமைகள் விவரிக்கப்பட்டுள்ளது. இத்தலத்தின் மகிமையை பற்றி அகத்தியருக்கு முருகப்பெருமானே உபதேசித்துள்ளார். இத்தல ஈசனை வணங்கியே முராசுரன் என்ற அசுரனை திருமால் வதம் செய்தார். அதன் மூலம் திருமாலுக்கு முராரி என்ற பெயர் வந்தது. துர்வாச முனிவரால் சாபம் பெற்ற பிருங்கி மகரிஷி இந்த ஸ்தலத்திற்கு வந்து ஈசனை வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்றிருக்கிறார். கருடன் இப்பெருமானை பூஜித்து பலம் பெற்று தன் தாயின் அடிமை தலையை தகர்த்ததாகவும் சொல்லப்படுகின்றது. ராவணனை வெல்வதற்கு ராமருக்கு உதவியாக இருந்ததுடன் ராமரின் பட்டாபிஷேகத்தையும் கண்டுகளித்த ஜாம்பவான் இந்த திருத்தலத்தில் உள்ள ஈசனை வெகு காலம் பூஜித்து பூரண ஆயுளும் ஞானமும் பெற்றிருக்கின்றார். கந்தன், உமாதேவி, நந்திதேவர், அகத்தியர் ஆகியோர் வழிபட்ட சிவலிங்கம் இந்த திருத்தலத்தின் மூலவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பதஞ்சலி வியாக்கிரபாதரின் கோரிக்கைக்கு இணங்கிய இந்த தல பெருமான் திரு நடன காட்சியை இங்கு காட்டிய பின்னர்தான் தில்லையில் காட்டியதாகவும் ஸ்தல வரலாறு சொல்கிறது. அகத்தியருக்கு தன்னுடைய திருமண காட்சியை இந்த திருத்தலத்திலும் ஈசன் காட்டி அருளியிருக்கிறார். பெரியான் என்னும் ஏழை விவசாயியின் பேரன்புக்கு பணிந்த சிவபெருமான் அந்த விவசாயி படைத்த தினை அமுதை உண்டு அவருக்கு மோட்சம் அளித்துள்ளார். ஒரு சமயம் வங்கதேசத்து அரசனான வீரசேனன் இந்த திருத்தலத்திற்கு வந்தபோது தோல் நோய் பிடித்திருந்த நாய் ஒன்று இந்த தல தீர்த்தத்தில் நீராடி நோய் நீங்கி நல்ல நிலையுடன் திரும்பியதை கண்டான். இதனால் ஆச்சரியமடைந்த அந்த மன்னன் தன்னுடைய காவலாளிகளை கொண்டு குளத்தை தூர் வாரினான்.
அப்போது கிடைக்கப்பெற்ற நடராஜரை இந்த தலத்திலேயே நிறுவினான். அப்போது வீரசேனனுக்கு ஓர் அசரீரி ஒலித்தது. நான் இங்கு சுயம்புவாக எழுந்தருளி பல காலம் ஆகிவிட்டது. எனவே எனக்கு இங்கே ஒரு ஆலயம் எழுப்பு என்றது அக்குரல். அதன்படியே சிவபெருமானுக்கு ஆலயத்தை எழுப்பினான் மன்னன் வீரசேனன். நடுநாட்டின் தேவார திருத்தலங்களில் இருபத்தி இரண்டாவது தலமாக இந்த தலம் திகழ்கிறது. அதோடு திருஞான சம்பந்தர், அப்பர், சேக்கிழார், பட்டினத்தார் ஆகியோரும் இந்த தல இறைவனை பற்றி பாடியுள்ளார்கள். இந்த ஆலயத்தில் பங்குனி மாதம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் சூரிய ஒளிக்கதிர்கள் படரும் அதிசயமும் நிகழ்கின்றது. ஆலய ராஜகோபுரத்திற்கு வெளியே அன்னை கருந்தடங்கண்ணி நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கின்றார். இந்த அன்னைக்கு நீலாயதாட்சி, பிரணவபுரீஸ்வரி, ஒப்பிலா நாயகி ஆகிய பெயர்களும் உண்டு. விசாலமான ராஜகோபுரம் அதை கடந்து உள்ளே சென்றால் கிழக்கு நோக்கிய சுவாமி சன்னதி உள்ளது. அதன் உள்ளே நான்கு யுகங்களாக அருள் புரிந்து வருகிறார் சிவக்கொழுந்தீஸ்வரர். இவர் சிவாங்குரேஸ்வரர், நந்தீஸ்வரர், பிரணவபுரீஸ்வரர் போன்ற பெயர்களாலும் போற்றப்படுகின்றார். உற்சவ மூர்த்தியான நடராஜர் திருவடியின் கீழ் பிரம்மா பஞ்சமுக வாத்தியமும் திருமால் பஞ்சசான்ய சங்கும் முழங்குகின்றனர். இந்த அபூர்வ கோலத்தை இங்கு மட்டுமே காண முடியும். யோகாசனமிட்டு அமர்ந்திருக்கும் அதிசயமான தட்சிணாமூர்த்தியை இங்கு தரிசனம் செய்யலாம். ஸ்தல வரலாற்று புடைப்புச் சிற்பங்கள் அழகுற வடிக்கப்பட்டுள்ளன. துர்க்கை அஷ்டபுஜங்களுடன் நின்ற கோலத்தில் பேரருள் புரிகின்றார். ஜாம்பவானால் ஏற்படுத்தப்பட்ட ஜாம்பவான் தீர்த்தம் ஆலயத்திற்கு இடப்புறம் அமைந்துள்ளது. அதோடு அம்பிகை உண்டாக்கிய கௌரி தீர்த்தம், கருடன் ஏற்படுத்திய பெருமாள் ஏரி, தேவ தீர்த்தம் என்னும் கடல் போன்றவையும் இந்த தல தீர்த்தங்களாக விளங்குகின்றன. தினமும் ஒரு பூ பூக்கும் காய் காய்க்கும் சரக்கொன்றை மரம் இவ்வாலயத்தின் ஸ்தல விருட்சமாக திகழ்கிறது. கல்வெட்டில் இவ்வூர் விருதராச பயங்கர வளநாட்டு மேற்கா நாட்டு ஜெயங்கொண்ட சதுர்வேதி மங்களத்து திருத்தினை நகர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வைகாசி விசாகத்தில் தேர் திருவிழாவும் அனுஷத்தில் ஜாம்பவான் தீர்த்தத்தில் தீர்த்தவாரியும் மாசி மகத்தில் தேவதீர்த்தம் என்னும் கடலில் தீர்த்தவாரியும் நடைபெறுகின்றது. இவ்வாலய இறைவனுக்கு திணை அமுது படைத்து வழிபடுபவர்களின் தீராத வினைகளையும் நோய்களையும் இந்த ஸ்தலத்தின் ஈசன் தீர்த்து அருள் புரிகிறார்.
இந்த ஆலயம் அமைந்திருக்கும் இடமானது கடலூரில் இருந்து சிதம்பரம் செல்லும் சாலையில் ஆலப்பாக்கம் புதுச்சத்திரம் இடையே உள்ளது மேட்டுப்பாளையம். இங்கிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது இந்த ஆலயம். தீர்த்தனகிரி, கடலூர் மற்றும் சிதம்பரத்திலிருந்து பேருந்து வசதியும் உள்ளது. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். திருச்சிற்றம்பலம்.